அனைவருக்கும் வணக்கம் கடகராசனிகர்களுக்கு அரசனை போல வாழ்வு தரும் யோகத்தால் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு குறிப்பா கடகராசனையர்களுக்கு இந்த யோகத்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது சாமர யோகத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட பொருளாதாரம் வருவாயுடன் உள்ள சக்கரவர்த்தி போன்று வாழ வேண்டும் என்ற திண்ணம் எல்லோருக்கும் உண்டு அதற்கான அமைப்பு இருந்தால்தான் அந்த யோகம் உங்களை நாடும் நீங்களும் யோகத்தை நோக்கியே பயணிப்பீர்கள் என்பதே உண்மை அப்படிப்பட்ட நீடித்த பொருளாதாரம் மற்றும் சமூகத்தில் மதிப்பு மரியாதையுடன் மூன்று நான்கு தலைமுறைகளுக்கு மேல் உள்ள யோக அமைப்பை இந்த சாமர யோகம் என்று சொல்லப்படுகிறது இது ராஜ யோகங்களில் ஒன்றாக சிறப்பாக சொல்லப்படுது ஜாதகரும் அந்த பொருளாதாரத்தை திறம்பட கையாளும் திறமை ஆரோக்கியம் உள்ளவனாகவும் இருப்பான் பாமரனாக இருந்தாலும் சாமர யோகம் உயர்வு தரும் என்பது இந்த அமைப்புகள் என்ன என்று பார்க்கும் போது பிறந்த ஜாதகத்தின் லக்னாதிபதி சூரியனிலிருந்து ஆறு பாவத்திற்குள் இருக்க வேண்டும் அதாவது ஜாதகர் பகல் பொழுதில் ஜனனம் அடைந்திருக்க வேண்டும் அதே போல் சந்திரன் வளர்புறை சந்திரனாக இருக்க வேண்டும் அதாவது சூரியனுக்கு இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் சந்திரன் இருப்பது மேலும் ஜாதகர் எந்த லக்னத்தில் ஜனனித்தாலும் லக்னாதிபதி உச்சம் அமைப்பை பெற்றிருக்க வேண்டும் உங்கள் லக்னத்திற்கோ அல்லது லக்னாதிபதிக்கோ கேந்திரம் என சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்தாம் பாவங்களில் வியாழன் இருக்க வேண்டும் இதுவே சாமர யோகம் என சாஸ்திரம் வலியுறுத்துகிறது இந்த சாமர யோகத்தால் கடகராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீண்ட ஆயுளை தரும் அமைப்பாக உள்ளது கௌரவம் மற்றும் சமூகத்தில் தனித்துவமாக விளங்கும் அமைப்பாகவும் எப்பொழுதும் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும் அமைப்பையும் தருகிறது அதே போல் ஆளும் அதிகாரத்தையும் அல்லது ஆளும் அதிகாரத்தின் வட்டத்திற்குள் இருக்கும் அமைப்பாகவும் அமைகிறது